வந்து நிறைய பேர் கேட்கணுன்ட்டு சொல்லியிருந்தீங்க வசியத்தை பற்றி. அப்புறம் வீட்டு பிரச்சனையை பற்றி கேட்கணும்னு நிறைய பேருக்கு இருந்தது. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, நிறைய சாமியார் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் சுவாமி, எங்கே போனாலும் வந்து நடக்க மாட்டேங்குது, ரிசல்ட் வர மாட்டேங்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து நான் இதிலே விளக்கம் கொடுத்துறேன். நீங்கள் என்ன கேள்வினாலும் கேளுங்க. சரிங்களா? இந்த வசியம்ன்றதை நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல போகிறதுல வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தகடு, வசிய மைய, கயிறை கட்டுங்க நடக்கும், இதை கட்டுங்க நடக்கும்ன்றதெல்லாம் வந்து முட்டாள்தனமான மூட நம்பிக்கைப்பா. சரிங்களா? அதெல்லாம் வந்து ஏற்றுக்காதீங்க. இன்னொரு இடத்துல போனால் ஜாதகம் சரியில்லை, உங்கள் லைஃப் வந்து வீணாக போயிடும் அப்படின்லாம் உங்கள் லைஃப் வீணாக போகுதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்? புரியுங்களா? உங்கள் வாழ்க்கை வந்து உங்கள் கையில் இருக்குது. அதனால் வந்து இந்த மாந்திரிகர் இந்த மாந்திரிகம்ன்ட்டு மாற்றி மாற்றி போயிட்டு வீணாக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு கெடுத்துக்காதீங்க. சரிங்களா? நல்லா இருக்க மைண்ட் செட்டும் கெட்டு போயிடும். இந்த மாதிரி வந்து நிறைய சாமியார்கிட்ட நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா கயிறை கட்டு, மைய வை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. அது வந்து மூட நம்பிக்கை. நல்லா இருக்க மைண்ட் செட்டையே கெடுத்து விட்டுறாங்க. புரியுதுங்களா? உள்ளது விவரமாக சொல்லிடுறேங்க நான். வசியம்னா 12 நாளில் நடக்கும் ஃபோட்டோ இருந்தாலே. சிலருக்கு 1-2 பேருக்கு தள்ளி போகும். அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடணும். எல்லாருக்கும் நடந்தே தீரும், இது இப்படி இப்படி நான் சொல்லி உங்கள் மைண்டை இது பண்ண விரும்பலை. எல்லாருக்கும் அக்யூரேட்டாக நடக்கும். 1-2 பேருக்கு சில தோஷத்தினால தள்ளி போகும், மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன டவுட்டுனாலும் எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க, நான் பார்த்து நான் பதில் அப்படியே லைவ்லேயே சொல்கிறேன். சரிங்களா? 15-20 இடம் வந்து போயிட்டு வந்தவங்களாம் இருக்காங்க நம்மள்ட்ட. 15 இடத்துக்கு போயிட்டேன் சாமி, 20 இடத்துக்கு போயிட்டேன் சாமி, எங்கேயுமே நடக்கலை அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் சிலருக்கு வந்து சொந்தத்திலே வந்து வசியம் பண்ணலாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. சொந்தக்கார பொண்ணை வந்து வசியம் பண்ணலாங்களா சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. பண்ணலாம், யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு நோக்கம்னாக்கா, தவறான நோக்கத்திற்கு வந்து யாரையும் வசியம் பண்ணாதீங்க. சரிங்களா? தவறான நோக்கத்திற்கு யாரையும் வசியம் பண்ணாதீங்க. ஏதாவதுனாக்கா கமெண்ட் அப்படியே போட்டு விடுங்க. சரிங்களா? கமெண்ட் போடுங்க, அப்படியே நான் பார்த்து என்னன்னு பதில் சொல்கிறேன். அந்த முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை மட்டும் நம்பாதீங்க. இந்த கயிறு கட்டினா நடக்கும், அப்புறம் அந்த மை வச்சா நடக்கும்னு சொல்கிற இந்த வசியம்லாம் வந்து கட்டுக்கதை. சரிங்களா? நிறைய பேர் வந்து என்கிட்ட வரவங்க அப்படி தான் இருக்குது. இந்த சாமியார்கிட்ட போனேன் கயிறு கொடுத்தாங்க, அந்த சாமியார்கிட்ட போனேன் மை கொடுத்தாங்க, தகடு தந்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. பையன் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா எக்கச்சக்க பேர் கால் பண்ணுறாங்க. எல்லாரும் சொல்கிற பதிலே இது மட்டும்தான். எல்லாரும் சொல்கிற ஒரே பதில் இது ஒன்று மட்டும்தான். எனக்கு கயிறு கொடுத்தாங்க நடக்கலை, எனக்கு மை கொடுத்தாங்க வேலை செய்யலை. உங்களோட லைஃப்பை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து கொடுத்துறாதீங்க இந்த சாமியார் கையில். சரிங்களா? உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு மட்டும்தான். மற்றபடி இருக்கிற பிரச்சனையில் இன்னும் வந்து 2 எக்ஸ்ட்ரா போட்டு விட்றதுக்கெல்லாம் அவங்க வந்து ரூல்ஸு கிடையாது. என்ன பிரச்சனை என்ன விவரம்ன்ட்டு ஏதாவது டவுட்டுன்னா மெசேஜ் போடுங்க, நான் பார்த்து அப்படியே ரிப்ளை பண்ணுறேன்.
என்னன்னாலும் அப்படியே மெசேஜ் போடுங்க, நான் அப்படியே ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? வேறு ஏதாவது டவுட்னா, வசியத்தை பற்றி டவுட்டா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல, எல்லாமே வந்து சொல்லுங்கள், என்னன்ட்டு பார்ப்போம். ஏன்னா போன தாட்டி வந்து லைவ் வரும்போது அத்தனை பிரச்சனை கேட்டீங்க. இப்போதைக்கு ஒன்றும் நம்ம லைவ் வர டைம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது போல். சரிங்களா? வெளிநாடு வரையும் நம்மள்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரும் ஒரு குறைன்னு சொன்னதில்லை. ஏன்னா தெளிவாக நம்ம உள்ளதை பேசிடுறாங்க. 1-2 பேருக்கு மட்டும் இந்த தோஷத்தினால தள்ளி போகும், அதையும் சரி பண்ணிடலாம். பட் அந்த தோஷத்தினால கொஞ்சம் தள்ளி போதும், அது அவங்களோட பிரச்சனை அது. அதனால் பேர் மட்டும் இருந்தாலே வந்து வசியம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பேரை மட்டும் வச்சு வசியம் பண்ணலாம், இருந்தாலே போதும், வசியம் பண்ணலாம். ஆனால் ஒருத்தர் ஃபோட்டோ வந்து கன்ஃபார்மாக இருக்கணுங்க. ஒரு ஆளோட ஃபோட்டோ கன்ஃபார்மாக இருந்தாலே போதும், வசியம் பண்ணிடலாங்க. இல்லை சுவாமி, எனக்கு வந்து இந்த கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பொண்ணுக்கு வந்து வயசு அதிகமாக இருக்கா, அவங்கள வசியம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, என்ன விதமான டவுட்டுன்னாலும் சரி மெசேஜில் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். ஒரு அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டா, பொறுமையாக இருங்க. எல்லாத்துலேயும் வந்து பொறுமையாக இருங்க. வசியத்தில் வந்து வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் நாள் கணக்கு சொல்கிறேன்னாக்கா 2 நாள்லேயே நடக்கும், ஒரு நாளில் நடக்கும்ன்றது நிறைய பேர் சொல்லி ஆசையை தூண்டி விடுறது. அந்த மாதிரி மட்டும் மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் 12 நாள் கொடுக்குறேன்னாக்கா 12 நாள் வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த 12 நாள் தாண்டுச்சுன்னா என்ன கேளுங்க. ஏன்னாக்கா 12 நாளை தாண்டாதுங்க. அது குறிப்பு அதுதான். நம்ம அனுப்பணும்னா நம்ம நல்லா இருக்க முடியாது. அதுதான் கர்மான்னு சொல்றது. சரிங்களா? என்ன விதமான வசியமாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம், அப்புறம் ஆண் பெண் வசியத்துல வந்து காம வசியம் வந்து மோகினியை வச்சு நம்ம பண்றது வந்து பிரமாதமா வேலை செய்யும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த என்ன ஒரு விஷயம், செய்வன கோளாறுனால என்னென்ன பிரச்சனை வந்து வீட்டில் இருக்கும் அறிகுறி மட்டும் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கையில வந்து பணம் வந்து நிற்காதுங்க. கையில வந்து நீங்க எவ்வளவுதான் வந்து சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து மன மகிழ்ச்சியே இருக்காது. மைண்ட்ல ஏதாவது ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று சந்தோஷமா இருப்பீங்க, திடீர்னு ஏதோ ஒரு கவலையோட மாறிடுவீங்க. காசு வந்து கையில நிற்காது. சரிங்களா? அதுதான் ஒண்ணு. வீட்டுல வந்து பண பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதுதான் வந்து செய்வனைக்கு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அது சொந்தத்துல வந்து சில பேர் வந்து வசியம் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. கன்ஃபார்மா வந்து பண்ணலாங்க. சொந்தமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி வசியம் பண்ணலாம். காம மோகினியை வச்சு யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம் உடல் உறவுக்கு. சரிங்களா? அவங்களோட போட்டோ இருந்தாலே போதும். ஆனா நிறைய பேர் வந்து யாருன்னே தெரியாத அவங்க போட்டோ இருக்குன்னா அவங்கள பண்ண முடியாது. ஒரு வாட்டியாவது அவங்க பார்த்துருக்கணும். சரிங்களா? அவங்கள வசியம் பண்ணலாம். வச்சு வசியம் பண்ணுவீங்களான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பண்றதுக்கு கொஞ்சம் பூஜை பொருட்கள் எக்ஸ்ட்ரா வருங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இல்ல மோகினி அம்மாவையே வந்து வசியம் பண்றது எப்படி சுவாமி, நேர்ல வாழ வைக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. மோகினி அம்மா ஆத்மாக்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகணும்.